என் செல்ல குழந்தையே, இன்று நீ சிந்திய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. அமாவாசையின் விடியலில் உன் தாயானவள் உன் கண்களில் பட்டிருக்கிறேன். இன்று இரவுக்குள் நல்ல செய்தி ஒன்று என் பிள்ளை நீ நிச்சயமாக செவி குளிர கேட்கத்தான் போகின்றாய். உன் தாயானவளினுடைய ஆட்டத்தை காண வேண்டிய நேரம். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் என் பிள்ளைக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்க வேண்டிய நேரம். என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து கலங்குவதை விட நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நமக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ உணரப்போகின்ற நேரம். இனி எந்த இடத்திலும் நீ உன் வாழ்க்கையை விட்டுவிடாமல், எந்த இடத்திலும் நீ உனக்கான நன்மைகளை விட்டுவிடாமல், நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கொண்டு அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றிட வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாற வேண்டிய நேரம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் சரியாக பெற வேண்டிய நேரம். உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கும் ஒவ்வொரு நொடிகளிலுமே நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நான் கொடுக்க வேண்டி வருவதற்கான காரணமே என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையையும் நான் அறிவேன். என்னையன்றி உன்னை யாரால் அறிய முடியும்? உனக்கு யாரும் இல்லை என்று இவர்கள் ஆடுகின்ற ஆட்டங்களை நான் அறிவேன். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் கேட்பதற்கு யாரும் இல்லை என்று தானே இவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையை, உனக்கு நான் வருவேன், உனக்காக நான் வருவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன். இதை உணர்ந்திட்டால் போதும். இது எல்லாமுமே உனக்கான நேரங்களை உறுதியாக உன் கைகளில் ஒப்படைக்கும் தருணங்களாக மாறும். ஒரு நல்ல நாள் நம் வாழ்க்கையில் வந்துவிட்டால் போதும். எங்கிருந்தாவது நமக்கென பிரச்சனைகளை உருவாக்குவதற்கென்றே இவர்கள் வந்து விடுவார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் இவர்கள் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் வேதனைப்படுத்தி உனக்கு மிகுந்த கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் வந்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. ஆனாலும் நாம் இனியும் இவர்களை விட்டு வைத்து விட்டோமானால் நிச்சயமாக பல இன்னல்களும் சோதனைகளும் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். அதனால் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டோம் அல்லது தொலைத்து விட்டோம் என்ற எண்ணமே இனி உனக்குள் வரக்கூடாது. என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நம் தெய்வம் நமக்கு துணையாக நின்றது என்ற எண்ணம் உனக்கு வேண்டும். என் குழந்தையை, எப்பொழுதுமே சொந்தக்காரனை நம்பினாலே தகராறுதான். அதனால் உன் சொந்த காலை நம்பி வரலாறு படைக்க தயாராகிவிடு. உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பில்லாத இடங்களில் உரிமை எடுப்பதற்கு நிச்சயமாக உனக்கு இடம் கொடுக்காதே. உன்னை நீயே தேற்றிய பின்னும் உன்னை அறியாமலேயே உன்னுடைய இமை தாண்டி வரும் கண்ணீர் துளிகள் நிச்சயமாக உன்னை அதிகமாக யோசிக்க வைக்கும். இந்த கண்ணீர் துளிகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு வலியும் வேதனையும் இருந்தால் வந்திருக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொருவரை காயப்படுத்தி, இன்னொருவரின் மனதை ரணப்படுத்தி அதிலிருந்து ஒரு மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்று இந்த மனிதர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிகப்பெரிய வேதனையை சந்திப்பார்கள் என்பதுதான் உண்மை. மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாகி நிற்பார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எப்பொழுதும் விளக்கின் அடியில் படர்ந்திருக்கும் இருள் யாருக்கும் தெரிவதில்லை. அதுபோலவே உன்னுடைய சந்தோஷத்திற்கு பின்னாலும் சிதறி கிடக்கின்ற சோகம் யாருக்கும் புரியாது. ஆனால் நான் அறிவேன். என் பிள்ளையை நான் உணர்வேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக சரியாக புரிந்து வைத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலும் அத்தனையிலும் நான் உனக்கான நன்மையை உனக்கு கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் நினைத்து கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான புரிதலை நல்லபடியாக கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யாரும் துணை இல்லாதவர்களுக்கு தெய்வம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்பதுதானே உண்மை.
என் குழந்தையே, ஒன்று உண்மையாக பழகும் நண்பனாக இரு. இல்லை நேருக்கு நேர் எதிர்க்கக்கூடிய எதிரியாக இரு. ஒருபோதும் முதுகில் குத்தும் துரோகமாக இருக்கக்கூடாது. முகம் எது முகமூடி எது என்று தெரியாமலே பழகிக்கொண்டு இருக்கிறாய் பல பிறவிகளிடம். சூழ்நிலைகள் மாறும் பொழுது சிலரது வார்த்தைகளும் மாறும், வாழ்க்கையும் மாறிவிடும். இந்த காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது, ஆனால் பதில் சொல்லும் சக்தி அதற்கு இருக்கிறது. அதனால் எதை செய்தாலும் நாம் தப்பித்து விடலாம், யாருக்கும் தெரியாது, நம்மை யாரும் பார்க்கவில்லை என்பது எல்லாம் இங்கு நீ யோசித்து கொண்டிருந்தாயானால் இதனால் நாளை அவமானப்பட போவது நீயாகத்தான் இருக்கப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதையுமே எதிர்பார்க்காமல் வாழ நினைத்தாலே இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே நடக்க தொடங்கி இருக்கும். கவலை இல்லாத வாழ்க்கையெல்லாம் என் பிள்ளை கேட்கவில்லை. நான் கவலையை கடந்து அதை மறக்கடிக்கும் மனதைத்தான் தெய்வத்திடம் நீ கேட்கிறாய் என்பதனை நான் அறிவேன். ஒரு நல்ல உள்ளம் உனக்குள் இருந்தால் போதும் என்றுதான் நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை நல்லபடியாக வெளிக்கொண்டு வந்து எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியோடு இருப்பதை நீ யோசிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த மகிழ்ச்சி உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதில் நான் எப்பொழுதும் முழு மனத்தெளிவோடு இருக்கின்றேன். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இனி எல்லாமுமாக உன்னை நான் சந்திக்க வைக்க நினைக்கும் நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டுவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு நீ கலங்கக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னோடு உனக்கென்று யாரும் இல்லை என்ற எண்ணம் எப்பொழுதுமே வந்துவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன் எனும் பொழுது நீ எந்த இடத்திலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? என் குழந்தையை, உனக்கு எல்லா நேரங்களிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்பது எண்ணமாக இருந்தால் முதலில் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி என்ன நடந்து விடுமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை விட மோதி பார்க்க தயாராகிவிடு. எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம் என்று நினைத்து இன்றைய பொழுதினை நல்ல.
நீ தொடங்க வேண்டும். எந்த இடத்திலும் தாமதிக்க கூடாது. எப்பொழுதும் தேவையில்லாமல் யோசிக்க கூடாது. இழந்ததையே எண்ணி வருந்தி கொண்டிருக்க கூடாது. நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் போதுமல்லவா? உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கரை சேர்க்கும். உனது நோக்கம் என்னவென்பதனை முதலில் தீர்மானித்து விடு. அதுவே உன் இலக்கு என்பதனை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இரு. சோதனைகள் வரும், எல்லாமும் உன் முன்னால் உனக்கு தெரிய வரும். நோக்கத்தை அடைந்தே தீருவாய். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, தாமதமாக தெய்வம் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கிறது என்றால் அதற்கு பெயர் நிச்சயமாக அற்புதமும் அல்ல, அதிசயமும் அல்ல. அதுதான் இந்த வாழ்க்கையின் மகிமை என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கென கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடி, இந்த நேரம், நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொண்டாயானால் இனி நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைப்பது போல உன் வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக அள்ளி கொடுக்கும் என்பதனை உணர்ந்துவிடு. நீ எதிர்பார்ப்பது போல இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் எதற்கும் வருந்தாமல், எதற்கும் கலங்காமல் நீ சந்தோஷமான ஒன்றை நிலையாக பெற்றுக்கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் யோசிப்பதும், நமக்கான வெற்றி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதும் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே சரியாகவே கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இனிமேலும் எதையும் விட்டுவிடாமல் முன்னேறிக்கொண்டே இரு. முதுகில் குத்திவிட்டார்கள் என்று அதற்காக அந்த இடத்தில் நிற்காதே. நிச்சயமாக முதுகில் குத்தப்பட்ட முதல் கத்தியை பிடுங்கி பார்த்தால் நட்பு என்ற பெயரில் நாடகம் ஆடியவர்களின் பெயர் எழுதியிருக்கும். இரண்டாவது கத்தியை பிடுங்கி பார்த்தால் ஆபத்திலும் அவசரத்திலும் யாருக்கெல்லாம் ஓடி ஓடி விழுந்து விழுந்து உதவி செய்தாயோ அவர்களின் பெயர் அழகாக எழுதப்பட்டிருக்கும். உண்மைதானே? இவர்கள்தான் உனக்கு இது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்து நீ எல்லாவற்றையும் மன உறுதியோடும் சரியாகவும் பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாது. உனக்கென்று துரோகங்கள் இல்லாத இடமில்லை. வருகின்ற துரோகங்களை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளும் உனக்கு நிச்சயமாக நல்வழியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரத்தை எல்லாமும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனைக்குமான வெற்றியை நீ நிச்சயமாக தொடத்தான் வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. கலங்காதிரு. எல்லாமும் நன்மைக்காகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சுற்றி வருவதும் சூழ்ச்சிகளை உருவாக்குவதும் இந்த மனிதர்களுக்கு என்ன புதிதா? நீ மட்டும் ஏன் வருந்துவதை மட்டும் தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருக்கின்றாய்? இனிமேலும் இவர்கள் செய்கின்ற இந்த காரியங்களுக்காக வருந்தாமல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வெற்றிக்கு உன்னை நீ முன்னே அழைத்து வா. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னை வாழ வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரமும் நாமாக நின்றால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ நினைத்தால் மட்டும் இந்த வாழ்க்கையில் எதையும் நிறைவேற்ற முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான வெற்றியும் அத்தனைக்குமான மகிழ்ச்சியும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையின் ஒவ்வொன்றையும் உனக்கு சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதை எல்லாம் உணர்ந்து விட்டால் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை சரியானதொரு வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுத்து நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.